போர்க்குடி, போர் போர்க்குடியாக தோன்றியவர்கள். போர் தான் அவர்களுடைய தொழிலாக இருந்தது. ஆணிரைகளை கவர்ந்து வருதல்ங்கிறது அந்த போர்ல அவர்களுடைய மரபு. இந்த இது வந்து என்னன்னா, இது வந்து திருடுறதோ இதுவோ கிடையாது. அன்னைக்கு வந்து ஒரு நாட்டோட படையெடுத்து போகும் பொழுது அவர்களுடைய ஆணிரைகளை கொ- க- கொண்டு வரணும். அந்த ஏன்னா ஒரு நாட்டுடைய செல்வங்கிறது என்ன அந்த காலத்துல?
ஓகே, ஆணிரைகள்னா என்னது?
ஆடு மாடுகள்.
ஓகே.
ஆடு மாடுகள் தான் ஆணிரைகள். அப்ப அன்னைக்கு வந்து ஒரு நாட்டுடைய ஒரு அரசனுடைய செல்வம், அந்த நாட்டுடைய பொருளாதாரம்ங்கிறது எதை வைத்து தீர்மானிக்கப்படும்னா மாடுகள் மற்றும் ஆடுகள். இதெல்லாம் இதெல்லாம் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அஹ், பட்டிகள்னு சொல்லக்கூடிய பெரும் பெரும் பட்டிகள்ல வச்சிருப்பாங்க.
சொத்து.
இந்த போர் தொடங்கும் பொழுது ஒரு முறையாக அந்த ஆணிரைகளை கவர்ந்து வரணும். இதுதான் ஆணிரை கவர்தல். இது சங்க இலக்கியத்திலே இப்போ ஒரு திணையாக இது ஒரு போர் போருக்கான மரபாக இருக்கு. அந்த தொழிலை இல்ல அந்த ஒரு விஷயம் செய்யக்கூடிய ஒரு போர் வீரர்கள் தான் இவங்க. இவங்களோட தொழில் வந்து சண்டை போடுவது. இவங்களை நீங்க வந்து திருடர்களோட ஒப்பிட்டு பேசுறது வந்து ஒரு அயோக்கியத்தனம். ரெண்டாவது, அவர்களை ஆஹ்